அமெரிக்க ஜனாதிபதியின் நாடு கடத்தலின் விளைவின் காரணமாக ஒரிகன் விவசாயி வந்து ஆஹ் தன்னுடைய பழத்தோட்டங்களில் உள்ள பல மரங்களில் இருக்கின்ற செரி பழங்கள் வந்து அழுகி வருவதாகவும் ஆஹ் அவைகள் வந்து இன்னும் முதல் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாகவே பறிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படி சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இதற்கு காரணம் வந்து ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக இருக்கின்றது அப்படி சொல்லியும் ஆஹ் நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் செரி பழங்கள் அந்த ஏக்கரில் பயிரிடப்பட்ட அந்த செரி பழங்களையும் அழுகி வருகின்றன அப்படின்னு சொல்லியும் கிட்டத்தட்ட அவர் இருநூற்று ஐம்பதினாயிரம் டாலர்ஸ்களிலிருந்து முன்னூறாயிரம் டாலர்ஸ்கள் வரை தன்னுடைய வருவாயை இழப்பார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது.
ஒரு பாரிய வீழ்ச்சி என்பது அங்கே ஏற்பட்டிருக்கின்றது என்பது பட்டவர்த்தனமான உண்மை.
இது
பலத்த வேலை இழப்புகளை அமெரிக்காவில் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் donald trump கீழான கீழான நிர்வாகத்தின் கீழ். அது குறிப்பாக அரச கட்டமைப்புகள், கல்வி சபைகள் மற்றும் போன்ற முக்கியமாக அரச கட்டமைப்புகளில் பல ஆயிரக்கணக்கான வேலைகள் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கின்றன.
ம்ஹும்.
எனவே அவர்கள் கூட இப்பொழுது இந்த தொழில் தேடு சந்தையை நோக்கித்தான் பயணிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். அந்த ஊதி பெருப்பிக்கப்பட்ட ஒரு வேலை குறைப்புத்தன்மை இங்கே இருக்கின்றது. அத்தொழுது அத்தோடு இந்த தொழில் தேடுனர்களுக்கான வசதிகள் என்பன கூட அங்கே அவர்களால் அந்த அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. எனவே இது ஒரு அமெரிக்கா தனது பொருளாதாரத்தை அல்லது தனது கடந்த கால நஷ்டங்களை ஈடு செய்வதற்காக வரி விதிப்புகளையும் இவ்வாறான நிலைமைகளையும் மேற்கொண்டால் கூட அதன் எதிர்காலத்தின் பிரகாசம் என்பது மங்கிச் செல்வதைத்தான் காட்டுகின்றது.
இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்கா வந்து ஐம்பது வீத சதவீத வரியை விதித்து விதித்து விதித்திருந்தது. அதற்கு பதிலடியாக இந்தியா வந்து அமெரிக்காவிடமிருந்து வாங்க இருக்கின்ற, அதாவது கிட்டத்தட்ட இருபதினாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு கோடி இந்திய ரூபாயில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஆறு போர் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கான அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
விடயம் ஆசிய கண்டத்திலேயே அதிக வரி விதித்த நாடாக இந்தியா மாறி இருக்கின்றது.
இது
இதே அளவு வரியை பிரேசிலுக்கும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்குரிய பின்னணியும் ஒன்று இருக்கின்றது. காரணம், இந்த பிரிக்ஸ் எனப்படுகின்ற உலக வங்கிக்கு ஈடான அல்லது மாற்று நாணயத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி படைத்த அமைப்பாக மாறி வருகின்ற அமைப்பின் அங்கத்துவ நாடுகளில் இந்த பிரேசிலும் இந்தியாவும் இருக்கின்றன. மோடி அவர்கள் சீனா ஒத்துழைப்பு மாநாட்டிற்கு சீனாவிற்கு செல்வதற்கு இருக்கிறார். எனவே சீனா, அமெரிக்கா, ரஷ்யா என்கின்ற ஒரு கூட்டுணர்வை ஏற்படுத்திய பெருமையை donald trump ஏற்படுத்த போகின்றார். ஏனென்றால் இந்தியா என்பது எவ்வளவு பெரியதோ சீனாவும் அதற்கு மேலான பெரியது. இலத்திரனியல் வளர்ச்சியிலோ அல்லது ஆயுத வளர்ச்சியிலோ இவை இரண்டுமே தங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை, இது எல்லை பிரச்சனை, இவர்களுக்கிடையே உள்ள எல்லை பிரச்சனைகளை மறந்து ஒன்றிணையுமாக இருந்தால் நிச்சயமாக ரஷ்யாவின் கை கூட தலை ஓங்குகின்ற நிலைக்கு வரக்கூடிய நிலையை அமெரிக்கா தான் ஏற்படுத்துகின்றது.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், அமெரிக்க ஜனாதிபதியின் நாடு கடத்தலின் விளைவு வந்து விவசாயி ஒருவர் வந்து தன்னுடைய விளைச்சல்களையும் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பதினாயிரம் டாலர்ஸ்கள் தொடக்கம் முன்னூறாயிரம் டாலர்ஸ்கள் வரையான இழப்பையும் சந்திக்க போகின்றார் அப்படி சொல்லி அச்சப்பட வைத்திருக்கின்றது. இது பற்றி பேச போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ளப் போகின்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. அமெரிக்க ஜனாதிபதியின் நாடு கடத்தலின் விளைவின் காரணமாக ஒரிகன் விவசாயி வந்து ஆஹ் தன்னுடைய பழத்தோட்டங்களில் உள்ள பல மரங்களில் இருக்கின்ற செரி பழங்கள் வந்து அழுகி வருவதாகவும் அவைகள் வந்து இன்னும் முதல் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாகவே பறிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படி சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இதற்கு காரணம் வந்து ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக இருக்கின்றது அப்படி சொல்லியும் ஆஹ் நூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் செரி பழங்கள் அந்த ஏக்கரில் பயிரிடப்பட்ட அந்த செரி பழங்களையும் அழுகி வருகின்றன அப்படின்னு சொல்லியும் கிட்டத்தட்ட அவர் இருநூற்று ஐம்பதினாயிரம் டாலர்ஸ்களிலிருந்து முன்னூறாயிரம் டாலர்ஸ்கள் வரை தன்னுடைய வருவாயை இழப்பார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதனுடைய விளைவு அவ்வாறு என்ன, எப்படி பார்க்கின்றீர்கள்? அவருடைய நாடு கடத்தல் சரியானதாக இருக்கின்றதா அல்லது இந்த விவசாயினுடைய தீர்வு என்னவாக இருக்க போகுது?
நிச்சயமாக நீங்கள் சுதர்சினி ஒரு விவசாயியை தான் குறிப்பிட்டீர்கள்.
ம்ஹும்.
அவருடைய நில பங்கு என்பதும் ஒரு சிறு அளவு. இப்பொழுது அவர்கள் அங்கே செய்கின்ற விவசாயங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சராசரி நபரால் செய்யப்படுகின்ற அளவு தோட்டத்தை செய்வராக இருக்கின்றார். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இதனை நாங்கள் விரிவுபடுத்தி பார்த்தோமானால் ஒரு பாரிய வீழ்ச்சி என்பது அங்கே ஏற்பட்டிருக்கின்றது என்பது பட்டவர்த்தனமான உண்மை. நீங்கள் குறிப்பிட்ட அந்த செரி பழத்தை விட மேலும் பல பழ வகைகள் இருக்கின்றன. பிளம்ஸ், மற்றது ஒரு தோடம்பழம் மற்றும் ஆப்பிள் போன்ற பல வகைகளும் இருக்கின்றன.
ம்ஹும்.
இவைகளை பறிப்பதற்கான சந்தையாக அல்லது தொழிலாளர்களுக்கான வசதியாக அல்லது தொழிலாளர் சந்தையாக இருந்தவர்கள் நிச்சயமாக இந்த குடிபெயர்ந்து வந்தவர்கள் அல்லது சட்ட ரீதியாக குடிபெயராமல் அமெரிக்காவுக்கு வந்தவர்கள் என கருதப்படுகின்ற இஸ்பானிய மொழி பேசுகின்றவர்களாக இருந்தவர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ம்ஹும்.
அவர்களுக்குரிய கொடுப்பனவு என்பது சாதாரணமாக ஒரு அமெரிக்க தொழிலாளிக்கு கொடுக்கின்ற கொடுப்பனவில் அரை பங்காகும்.
ம்ஹும்.
அவர்கள் உடைய சேவை என்பது அமெரிக்க தொழிலாளிகளை விட அதிகமான அளவு விவசாயிகளுக்கு நன்மை தருவதாகவும் இருந்த காரணத்தால் அவர்கள் அவ்வாறான தொழிற்சந்தையை நாடினார்கள். அதன் மூலம் பிரயோசனப்பட்டார்கள். குறிப்பாக ஒரு நான்கு ஐந்து மாநிலங்கள் நாங்கள் பார்த்தோமானால் அந்த கரோலினா, நோர்த் கரோலினா, புளோரிடா மற்றும் மற்ற பகுதிகள் கலிபோர்னியாவிலிருந்து டெக்சாஸ் வரையான பகுதிகளில் எல்லாம் இவ்வாறான, அதாவது இவ்வாறான தொழிலாளர்களை ஏற்றிச் செல்வதற்கான மையங்களே இருக்கின்றன. அவர்கள் வந்து வீதிகளில், ஒரு பிரதான வீதிகள் கூடுகின்ற இடங்களில் உள்ள ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திலோ அல்லது ஒரு கோ ஒரு காஃபி சென்டரிலோ நிற்பார்கள். அப்பொழுது அங்கே வந்து அவர்களை ஏற்றிச் செல்வதற்கான வழிவகைகள் எல்லாம் செய்து விவசாயிகள் அவர்களை தங்கள் தோட்டங்களுக்கு கூட்டிச் சென்று அதன் பின்னர் கொண்டு வந்து விடுகின்ற வழக்கம் என்பது அது காலாதி காலமாக அமெரிக்காவுக்கு பயணிப்பவர்களால் கண்டு அறிந்த ஒரு விடயமாக இருந்தது. இப்பொழுது அவையெல்லாம் இந்த இவர்களுடைய ஆம் நாடு கடத்தல் அல்லது குடியேற்ற சட்டவிரோத குடியேற்றவாதிகளை வெளியேற்றல் என்பதன் மூலம் இழக்கப்பட்டதாகவும், இதனால் அவர் நினைத்த வியாபாரம் அல்லது தொழில் வாய்ப்பு என்பது பெரு பெருகுவதற்கு பதிலாக அவர்களுடைய தொழிற்சந்தைகள் இழக்கப்படுவதாகவும், இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்களானால் ஆம் அந்த இப்பொழுது இந்த ஒரு விவசாயி இவ்வாறு ஒரு உதாரணமாக முன் வந்து சொல்லியிருக்கின்றார்.
ம்ஹும். ம்ஹும்.
அவை இரண்டு வாரம் அல்ல, அதற்கு முன்னரே பறிக்கப்பட்டிருக்க வேண்டியவை என்ற பொழுது இப்பொழுது அவை அழுகி கருகிவிட்டன. எனவே அவர் தனது நட்டத்தை கவலையை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்ற நிலைமை என்பது ஏனைய தோட்டங்கள், அதாவது பெரும் தோட்டங்களில் எல்லாம் இவ்வாறான நிலைமைகள் என்பன ஏற்படுகின்ற பொழுது அதற்குரிய உள்ளூர் சந்தை கூட அணுகப்படாத நிலை இருக்கின்றது. என்னவென்றால் சந்தைக்கு செல்ல வேண்டிய பொருட்கள் கூட சந்தைக்கு செல்லாத பொழுது அங்கே வெளியேற்றம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறப்போகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. இதற்குரிய இன்னொரு காரணம் வந்து நாங்கள் பார்க்க வேண்டியது பலத்த வேலை இழப்புகளை அமெரிக்காவில் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் donald trump கீழான கீழான நிர்வாகத்தின் கீழ். அது குறிப்பாக அரச கட்டமைப்புகள், கல்வி சபைகள் மற்றும் போன்ற முக்கியமாக அரச கட்டமைப்புகளில் பல ஆயிரக்கணக்கான வேலைகள் எல்லாம் குறைக்கப்பட்டிருக்கின்றன.
ம்ஹும்.
எனவே அவர்கள் கூட இப்பொழுது சந்த இந்த தொழில் தேடு சந்தையை நோக்கித்தான் பயணிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு உடனடியாக ஒரு தொழிலை தொடங்குவதற்கான நிலைமை என்பது இல்லை. அவ்வாறு தொழில் தொடங்குவதனாலும் அவர்களுக்கு அந்த தொழிலில் விருத்தியாவதற்கான நிலைமை என்பது அங்கு இல்லை. எனவே அவ்வாறான தொழிற்சந்தை போட்டியுள்ள ஒரு இடத்தில் கூட இவ்வாறாக இந்த இந்த ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் அல்லது இந்த டெம்பரரி ஒர்க்கர்ஸ் என்பவர்களை அமெரிக்கர்களை ஈடுபடுத்துவது என்பது மிகவும் ஒரு கரைச்சல், அதாவது சிக்கல் நிறைந்த விடயம். இதற்கு பல காரணங்கள், முக்கியமாக இரண்டு காரணங்களை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த அமெரிக்காவில் இந்த ஏஜிங் பாப்புலேஷன், அதாவது வந்து வயது கூடிக்கொண்டு செல்பவர்களின் தொகை அதிகரித்து செல்கின்றது. அதற்குரிய ஈடு என்பது அவர்களுடைய சனத்தொகையிலிருந்து வரவில்லை.
ம்ஹும்.
இதையெல்லாம் ட்ரம்ப் நிர்வாகம் கவனத்தில் எடுக்கவில்லை. அதாவது இப்பொழுது மருத்துவ உலகத்தின்படி அல்லது மருத்துவ வசதிகளின்படி தொண்ணூறு வயதை கடப்பது என்பது சாதாரணமான காரியமாக மாறிவிட்டது.
ம்ஹும்.
எனவே அவ்வாறான நிலைமையில் அவ்வாறான சனத்தொகை கூடுகின்ற பொழுது அவர்களை பராமரிப்பதற்கான ஆட்களே தேவையாக இருக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கான தேடுதல்கள் எல்லாம் இருக்கின்றதா என்றால் இல்லை. மற்றும் இந்த இரண்டாவதாக நாங்கள் அந்த அந்த அளவில் சிறியதாக இருந்தாலும் பெரிய அளவு மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. இவ்வாறான தற்காலிக தொழிலாளர்கள் மற்றும் இந்த குடிவரவு தொழிலாளர்களின் தேவை என்பது ஆண்டாண்டு காலமாக இருந்த பொழுது அதன் மாற்றீடு எவ்வாறு இருக்கும் என்று அறியாமல் அல்லது அதனை பரீட்சிக்காமல், ஒரு பைலட் ப்ராஜெக்டாக கூட அதனை பரீட்சிக்காமல் தடாலென அவர்களை அவ்வாறு ஒருமித்தே வெளியேற்றியது மீண்டும் அவ்வாறானவர்கள் உள்நுழைவதற்கு கூட விரும்புவார்களா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே அந்த ஊதி பெருப்பிக்கப்பட்ட ஒரு வேலை குறைப்புத்தன்மை இங்கே இருக்கின்றது. அத்தொழுது அத்தோடு இந்த தொழில் தேடுநர்களுக்கான வசதிகள் என்பன கூட அங்கே அவர்களால் அந்த அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. எனவே இது ஒரு அமெரிக்கா தனது பொருளாதாரத்தை அல்லது தனது கடந்த கால நஷ்டங்களை ஈடு செய்வதற்காக வரி விதிப்புகளையும் இவ்வாறான நிலைமைகளையும் மேற்கொண்டால் கூட அதன் எதிர்காலத்தின் பிரகாசம் என்பது மங்கிச் செல்வதைத்தான் காட்டுகின்றது.
இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்கா வந்து ஐம்பது வீத சதவீத வரியை விதித்து விதித்து விதித்திருந்தது. அதற்கு பதிலடியாக இந்தியா வந்து அமெரிக்காவிடமிருந்து வாங்க இருக்கின்ற, அதாவது கிட்டத்தட்ட இருபதனாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு கோடி இந்திய ரூபாயில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஆறு போர் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கான அந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்விளைவுகள் எவ்வாறாக இருக்க போகிறது?
நிச்சயமாக இது ஒரு எதிர்பார்க்காத விடயம். ஆசிய கண்டத்திலேயே அதிக வரி விதித்த நாடாக இந்தியா மாறி இருக்கின்றது. இதே அளவு வரியை பிரேசிலுக்கும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்குரிய பின்னணியும் ஒன்று இருக்கின்றது. காரணம், இந்த பிரிக்ஸ் எனப்படுகின்ற உலக வங்கிக்கு ஈடான அல்லது மாற்று நாணயத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி படைத்த அமைப்பாக மாறி வருகின்ற அமைப்பின் அங்கத்துவ நாடுகளில் இந்த பிரேசிலும் இந்தியாவும் இருக்கின்றன. பிரிக்ஸ் என்பது இந்தியா, ரஷ்யா, சீனா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகளை கொண்டு அமைக்கப்பட்டாலும் அதில் அங்கத்துவத்தில் சேருவதற்கு பல நாடுகளும் முண்டியடித்து விண்ணப்பித்தும் அவர்கள் பலரை முனைக்காமல் அவர்களுடைய பயணப்பாதை என்பது ஒரு திட்டவட்டமான பாதையில் இருக்கின்ற ஒரு காரணம் இருக்கின்ற பொழுது இங்கே இப்பொழுது விதிக்கப்பட்ட வரிக்குரிய காரணம், நீங்கள் ரஷ்யாவில் இருந்து வாங்குகின்ற மசகு எண்ணெய், அதாவது பெட்ரோலிய பொருட்களை நிறுத்த வேண்டும் என்கின்றதோ அதற்கான ஒரு நிகழ்வாக நடந்து இது நடந்திருக்கின்றது. ஆனால் இங்கே ஒரு நகைச்சுவையான விடயம் என்னவென்றால், இந்தியாவை விட அதிகமாக வாங்குகின்ற நாடு சீனா. சீனாவுடன் பொருத முடியாத நிலையில் இந்தியாவுடன் பொருதுகின்றது என்றால் இந்தியா ஒரு ஜனநாயக ரீதியான முகத்தை கொண்ட நாடு. அதே போல டர்க்கி கூட ரஷ்யாவிலிருந்து வாங்குகின்றது. அவ்வாறான நாடுகளை இவர்கள் செய்யாமல் செய்வது என்றால் இந்தியாவின் பன்முகப்படுத்தப்பட்ட தன்மை என்பது அமெரிக்காவுடன் தொடர்புடையது. மூளை வளமாக இருக்கட்டும், மனித வளமாக இருக்கட்டும், அல்லது பொருட்கள் வளமாக இருக்கட்டும். இப்பொழுது அவர்கள் அந்த பொருள் வளத்தில் தங்களுடைய கையை வைக்கின்ற பொழுது இந்தியாவை இது சில வேளைகளில் மாற்று முடிவுகளை எடுக்க வைக்கும். இந்தியா என்பது இன்று உலகில் சனத்தொகை அதிகமுள்ள நாடு. அதைவிட பொருளாதார சந்தைகளை பல நாடுகளிலும் இப்பொழுது நாங்கள் மோடியை சாதாரணமாக அவர் பல நாடுகளுக்கும் சென்று தனது ப பிரதமர் காலத்தில் நாட்டில் இல்லாமல் செல் இருக்கின்றார் என்கின்ற ஒரு கருத்தியலை விதைத்தாலும் அவர் அங்கே செல்கின்ற பொழுது இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், அதாவது வந்து பொருளாதார ஒப்பந்தங்களை எல்லாம் செய்து வருகின்றார். நான் நினைக்கிறேன் ஏறக்குறைய பதினாறு நாடுகளுடன் இதுவரையில் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். சில நாடுகள் என்பன கடந்த காலத்தில் கண்டுகொள்ளாமல் விடப்பட்ட அல்லது சனத்தொகையில் குறைவான நாடுகளாக இருக்கின்ற நாடுகளை எல்லாம் தேடி சென்று செய்கின்றார்கள்.
ம்ஹும்.
இவ்வாறான நிலையில் அவர்களுக்கு ஒரு பொருளாதார சந்தையை திறப்பதற்கான வழியை ஏற்படுத்தும். இதில் இரண்டு விடயங்கள் இந்த விடயத்தில் அகப்படாத. ஒன்று டெக்ஸ், மன்னிக்கவும், இலத்திரனியல், மற்றது பார்மாசூட்டிக்கல் மருத்துவத்துறை. அது தவிர்ந்த விடயத்தில் இந்த நிலைமை வருகின்ற பொழுது அதற்கான ஏற்றுமதி தொகை என்பது எண்பது அல்லது தொண்ணூறு பில்லியன்களாக இருக்க வேண்டும். அந்த தொகையில் பெரிய பாதிப்பு ஏற்படும் என்றால் ஐம்பது விழுக்காட்டு வரியை செலுத்தக்கூடியதாக இவர்கள் அங்கே ஒரு ஆடை நெய்யும் தொழிலாளியையோ அல்லது வேறு தொழிலாளர்களையோ அந்த சம்பள உயர்வுக்கு கொடுத்தோ அல்லது செய்வது என்பது சாதாரண விடயமாக இருக்காது.
ம்ஹும்.
இருந்த பொழுதிலும் இந்தியா செய்யக்கூடிய விடயம் தனது நெருக்குதலை இப்பொழுது இவ்வாறு கூறலாம். அமெரிக்காவின் வெறுப்பு இந்தியாவின் விருப்பாக மாறும். எவ்வாறென்றால் இன்று இந்தியாவும் சீனாவும் பொருதுகின்ற நாடுகளாக இருக்கின்றன. இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேஸ்வெண்ட் என்கின்ற இடத்தில் இடம்பெற்ற சண்டை, கைகலப்பில் கூட கையால் கூட சீன வீரர்களும் இந்திய வீரர்களும் மோதப்பட்டு பலர் இறந்திருந்தார்கள். அவ்வாறான ஒரு கலகலப்பு கல அங்கே ஒரு சண்டை, அதாவது அங்கே இடம்பெற்ற பொழுது ஆயுதங்களற்ற பகுதியாகவும் அவர்கள் அந்த கைகளால் சண்டை பிடிக்கின்ற இடமாக கூட அது மாறி இருந்து அவ்வளவு ஒரு நிலைமை முருகல் வந்த பொழுது இந்தியா அதன் பின்னான சீன உறவை தள்ளி வைத்திருந்தது அல்லது விலகி இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அதில் நெருக்கம் ஏற்படுகின்றது. மோடி அவர்கள் சீன ஒத்துழைப்பு மாநாட்டிற்கு சீனாவிற்கு செல்வதற்கு இருக்கிறார். எனவே சீனா, அமெரிக்கா, ரஷ்யா என்கின்ற ஒரு கூட்டுணர்வை ஏற்படுத்திய பெருமையை donald trump ஏற்படுத்த போகின்றார். ஏனென்றால் இந்தியா என்பது எவ்வளவு பெரியதோ சீனாவும் அதற்கு மேலான பெரியது. இலத்திரனியல் வளர்ச்சியிலோ அல்லது ஆயுத வளர்ச்சியிலோ இவை இரண்டுமே தங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை, இது எல்லை பிரச்சனை, இவர்களுக்கிடையே உள்ள எல்லை பிரச்சனைகளை மறந்து ஒன்றிணையுமாக இருந்தால் நிச்சயமாக ரஷ்யாவின் கை கூட தலை ஓங்குகின்ற நிலைக்கு வரக்கூடிய நிலையை அமெரிக்கா தான் ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் ஒரு பத்து பதினைந்து வீத வரி என்பது சாதாரணமாக ஏற்கக்கூடிய தன்மையாக உள்ளதாக இருக்கின்ற பொழுதும் இவ்வாறு செல்வது நிச்சயமாக அவர்களை வேறு திசை நோக்கி பயணிப்பதற்கு தள்ளுவதான முயற்சியாகவும் அதில் சில வேளைகளில் உலக மாற்றமே வரக்கூடிய நிலைமை ஏற்படுவதாகவும் இருக்கும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கின்றது.
ம்ஹும். நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நேயர்களே, நன்றி சுதர்சினி. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.